இன்றைக்கி Sai Umayal's கிச்சனில் idli podi எப்படி அரைக்கன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, இந்த டம்ளரில் தான் நாங்கள் எடுத்திருக்கோம். ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து, அரை டம்ளர் பொட்டுக்கடலை, 40 வரமிளகாய், 100 கிராம் கருவேப்பில், உப்பு தேவையான அளவு, சீரகம் 2 ஸ்பூன், மிளகு 3 ஸ்பூன், பெருங்காயம். இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகா ரொம்ப கருக விடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். குருமிளகு, கருவேப்பில் நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். உப்பு எல்லாமே வறுத்துக்கலாம். பெருங்காயம் எல்லாம் வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா காரமான டேஸ்டியான idli podi ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sai Umayal's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.